உபதேசாத்து ஹரிம் புத்வா. ஆனா தீர்வு சொல்லக்கூடிய அறிஞர்கள் இல்லாமற் போகவில்லை, இருக்கிறார்கள். தீர்வு சொல்லக்கூடியவா இருக்கா. அந்த ஆச்சாரியர்களை நாம சென்று கிட்டினோம்னு சொன்னால் அதுக்கு மேல அவ என்ன பண்றா? உபதேசாத்து ஹரிம் புத்வா. அவ சொல்றா, இந்த பாருப்பா, எதை செய்தாலும் மேலானவனான ஹரியை உத்தேசித்துத்தான் செய்கிறோம். அவனை தெரிஞ்சுக்கோ, அவனை உத்தேசித்து எது உனக்கு சரி என்று படுகிறதோ, உன்னுடைய முன்னவர்கள் எதை உனக்கு சொல்லி தந்திருக்கிறார்களோ அதை நீ கண்ணை மூடிண்டு பண்ணிடு. ஒன்றும் பெருசா விசாரம் எல்லாம் பண்ண வேண்டாம். இது சரியா அது சரியா, உன்னுடைய பெரியவர்கள் வழி என்னமோ அது உன்னுடைய வழி. அதனால தான் நீங்க பாருங்கோ, ஒரே சம்பிரதாயம் தான் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம்னா அதுல பல தரப்பட்ட பழக்க வழக்கங்களை உடையவர்கள் இருக்கிறார்கள். அது இப்போ நீங்க இப்போ வடகல சம்பிரதாயம்னு எடுத்துட்டா அதுக்குள்ளேயே சில விஷயங்களை அனுட்டிப்பதிலே பேதம்ங்கிறது இருக்கத்தான் இருக்கு, இல்லாமல் இல்லை. தென்கல சம்பிரதாயம்னு எடுத்துட்டா அதுலேயும் அவாத்துல வழக்கம் உண்டு, இவாத்துல வழக்கம் இல்லை, இதெல்லாம் இருக்கத்தான் இருக்கு. ஸ்மார்த்தர்களுக்குள்ள உண்டு, மாத்வர்களுக்குள்ள உண்டு, இப்படி எல்லா இடத்துலையும் இருக்கத்தான் இருக்கு. ஏன் இப்படி இருக்குன்னா, சுவாமி சாஸ்திரம் பல வழிகளை காட்டுறது. இது சரியா இருக்க போல் இருக்கேன்னு நான் ஒன்று எடுத்துட்டேன், இது சரியா இருக்கே போல் இருக்கேன்னு இன்னொருத்தர் இன்னொருத்தர் எடுத்துட்டார். அவரவருக்கு எது சரியோ அதை செய்துட்டு போயிடுங்கோ. பிரச்சனை எங்க வரும் எப்ப வரும்னா, இதுதான் சரி இன்னொன்று தப்புன்னு சொல்லும் போது தான் வரும். அதை செய்யக்கூடாது. அது அவர் பாடு, நமக்கு இது இருக்கு, அவருக்கு அது இருக்கு, அதை அவர் செஞ்சுட்டு போட்டோம், இதை நான் செஞ்சுட்டு போறேன். இப்ப இதெல்லாம் ஏன் தெரியுமா சொல்லிட்டு இருக்கேன்? இப்ப பரபிரம்மம், பரபிரம்மத்துக்கு குணங்களே கிடையாதுன்னு சங்கர பகவத் பாதர் அவர் சொல்லிட்டார். பகவத் ராமானுஜாச்சாரியர் குணங்களை எண்ணியே முடிக்க முடியாதுங்கிறார். அவர் ஒண்ணு கூட இல்லைங்கிறார். இவர் எண்ணி மாளாதுங்கிறார். இப்ப நீங்க என்ன கேட்டீங்க, இவா ரெண்டு பேர் சொல்றதை விடுங்க சுவாமி, வேதாந்தம் என்ன சொல்றதுன்னா அதுதான் பதில் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அது பல விஷயங்களை சொல்லிட்டே போறது. ஆனா அதை நீங்கள் எப்படி அந்த அர்த்தங்களை எப்படி நயனம் செய்கிறீர்கள், அதை நீங்கள் விமர்சித்து அர்த்தத்தை எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள், அதுலதான் இருக்கு விஷயம். இப்ப அதை பத்தி சொல்றேன் பாருங்க. பல இடங்கள்ல பகவானுக்கு குணங்கள் உண்டுன்னு சொல்றது, பல இடங்கள்ல சில இடங்கள்ல இல்லைன்னு சொல்றது. இப்போ சங்கர பகவத்பாதர் என்ன பண்ணார், நிர்குணம்னு சொல்லப்பட்டிருக்கா, அதைத்தான் எடுத்துக்கணும். இல்லை சுவாமி அங்கங்க அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கேன்னா அதெல்லாம் அதில் முக்கியமா நம்ம கொள்ளவே கூடாது. இதுதான் முக்கியமானது. இந்த முக்கியமான விஷயங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, இதைத்தான் எடுத்துக்கணும். சில இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கேங்கிறதுக்காக அப்படியெல்லாம் எடுத்துட்டு முடியாது, அதெல்லாம் தள்ளத்தக்கவை அப்படின்னு விட்டார். அதெல்லாம் தள்ளத்தக்கவை அப்படின்னு ஒரேடியா போட்டு விட்டார். ராமானுஜர் என்ன சொல்றார், நீ வேதம்னு எடுத்துட்டாயானால், இப்போ மத்வாச்சாரியர் என்ன பண்ணார் அதை சொல்லணும் இல்லையோ. மத்வாச்சாரியர் அவர் என்ன செய்கிறார், உண்டுங்கிறதெல்லாம் எடுத்துன்னு விட்டார். அதான் நிறைய இருக்கே, உண்டுன்னு சொன்ன இடம் நிறைய இருக்கு, அதை தான் எடுத்துக்கணும். இப்போ சில இடங்கள்ல இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கே சுவாமினா, அது சில இடங்களாகத்தானே இருக்கு, அப்பவே அதற்கு ஒன்றும் பெரிய முக்கியத்துவம் இல்லைன்னு தெரியறது இல்லையோ, அதெல்லாம் தள்ளிடுங்கோ. அஞ்சு கொஷின்ல மூணு கொஷினுக்கு நீங்க பதில் சொன்னா போரும்னு சொல்லப்பட்டிருந்தா நீங்க மூணுக்கு பதில் சொன்னாலே உங்களுக்கு மதிப்பெண் உண்டா கிடையாதா? நீங்க என்னத்துக்கு மீதி ரெண்டு கொஷினை பத்தி மண்டையை உடைச்சுட்டு இருக்கணும்? ஒரு பிள்ளை மூணு கொஷினுக்கும் பதில் எழுதிட்டான், அவனுக்கு தெரிஞ்ச மூணு கொஷினுக்கு எழுதிட்டான். அப்புறம் ரெண்டு கையும் இப்படி வச்சுட்டு இப்படியே உட்காந்துருக்கான். பக்கத்துல ஒருத்தர் வந்தார், ஏன்பா என்னாச்சு அதெல்லாம் மறந்து போச்சான்னு அப்படி அப்படி அவருடைய விடைத்தாளை பார்க்கிறார். மூணு கேள்விக்கு பதில் சொல்லியாச்சு, அப்புறம் ஏன் நீ கவலையோட உட்காந்துருக்க?
அவன் சொன்னான், மீதி ரெண்டு கேள்விக்கு எனக்கு பதில் தெரியல சார்னா. தெரியலன்னா விட்டுடு, ஒன்றும் கவலை கிடையாது. இப்போ அஞ்சுல மூணு எழுதினா போறோம்னு சொல்லியாச்சு, நீ தான் மூணு நன்னா எழுதிருக்கேன்னா அதைத்தான் மத்வாச்சாரியர் சொல்லிட்டார். இப்போ பெரும்பான்மை இதை சொல்றது இதை எடுத்துக்கோ, குறைவா இருக்கிற ரெண்டுத்த தள்ளு, அது நமக்கு தேவையில்லை. நல்ல அது அது ஒரு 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 அணுகுவதிலே ஒரு முறைன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டையுமே இப்போ நான் குறையாவே சொல்லலை, அணுகுவதில் ஒரு முறை. ராமானுஜருடைய முறை எப்படி அப்படின்னா, அவர் என்ன சொல்றார், வேதம்னா முழுக்க முழுக்க பிரமாணம். அவருடைய கொள்கை வேதம்ங்கிறது முழுக்க முழுக்க பிரமாணம். எனக்கு தோதா இருக்குன்னா ஒன்று சரி, எனக்கு தோது இல்லைன்னா ஒன்று சரியில்லை, இது சரியில்லைங்கிறார் அவர் அவர் அபிப்பிராயத்தாலே. திரும்பவும் நான் சொல்றேன், எந்த மதத்தையும் எந்த மதாச்சாரியர்களுடைய கொள்கைகளையும் விமர்சிப்பதற்காக நாம் இங்கே வரவில்லை. அத்தனை பேருமே உயர்ந்த பணிகளை சனாதன தர்மத்திற்காக செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு சனாதன தர்மம் இப்படி தழைத்தோங்கி விளங்குகிறதுன்னு சொன்னால் அதுல ஒவ்வொருத்தருடைய யோகதானமும் இருக்கிறது. சங்கர பகவத்பாதர் அவர் செய்திருக்கிற கைங்கரியங்களை ஒருத்தராலும் மறுக்க ஒண்ணாது. ராமானுஜாச்சாரியர் அவர் பெரும் பணிகளை ஆற்றி இருக்கிறார். மத்வாச்சாரியர் அவர் பெரும் பணிகளை ஆற்றி இருக்கிறார். இவர்கள் மட்டுமேயோ, இன்னும் எத்தனை எத்தனை பேர்னு வல்லபாச்சாரியர். வடதேசங்கள்லாம் நீங்க கவனிச்சு பாருங்க, வடதேசங்கள்ல ஆக்கிரமிப்புகளினாலே, பல பேர்களுடைய ஆக்கிரமணங்களினாலே வடதேசம் அல்லலுத்தார் போலே தென்தேசம் அல்லலுறவில்லைங்கிறது தான் நிஜம். தென்தேசம் பாதுகாக்கப்பட்டது. அதைத்தான் வடதேசத்துல பெரிய பெரிய மகந்தங்கள்லாம் சில சந்தர்ப்பங்கள்ல பார்க்கும்போது அடியேன் சொல்றது உண்டு. நான் பார்த்து சொல்லுவேன், நீங்கள்லாம் இருக்கவே தான் நாங்கள் இங்க சௌக்கியமா இருந்துட்டு இருக்கோம் அன்னிலிருந்து. அதுதான் நிஜம். அது அவர்களுக்கு சொல்லியே தீர வேண்டும். ஒரு சுவாமி அத்தனை சந்தோஷப்பட்டார் இதை சொன்ன உடனே. ஏன்னா என்னைக்குமே வடக்கே தெற்கேங்கிறது இருந்துட்டே இருக்கு. இங்க இருக்கிற நமக்குள்ளேயே இத்தனை பேதங்களை வச்சுட்டு இருக்கோம்னா அது இல்லாத இருக்குமா? அப்ப அவர்களுக்கு என்ன ஒரு அபிப்பிராயம் இருக்குன்னா, இந்த தெற்க இருக்கிறவா நம்மளை பெருசா அங்கீகாரம் பண்றதே இல்லை, நமக்கும் அந்த குறை இருக்கு. வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னுவோம், நம்மள ஒன்றும் பெருசா அவ கண்டுக்கிறதே இல்லை. அப்ப இதை எப்படி பேலன்ஸ் பண்றது? நான் ஒரு சமயம் ஒரு மீட்டிங்ல நான் சொன்னேன், அவளை பார்த்து சொன்னேன், நீங்கள் வடதேசங்களிலே இருப்பதால் தான் எங்களால தென் தேசத்துல சௌக்கியமாகவே இருக்க முடிகிறதுன்னு. எழுந்து கை தட்டினார் ஒருத்தர். அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். அவர் கேட்டார், சொல்லிட்டார், அதை எப்படி சொல்லுகிறீர்னா, அன்னியிலேருந்து எத்தனை அரசர்கள் வெளிநாட்டிலேருந்தெல்லாம் வந்து ஆக்கிரமிப்புகள்லாம் நடத்தின போது ஒரு தில்லி பார்த்த ரத்தக்கரையை நம்ம தேசத்துல இன்னொரு ஊர் பார்த்திருக்க முடியாது. இன்னைக்கு தலைநகரம்னு அத்தனை கொண்டாடுறோம் இல்லையா? தில்லி பார்த்த ஒரு ரத்தக்கரை இருக்கு பாருங்க, இன்னொரு ஊர் பார்த்திருக்க வாய்ப்பே கிடையாது. அத்தனை ஒரு ஒரு நாளும் ஒரு என்ன சொல்றது, ஒரு சுடுகாட்டை போலத்தான் அந்த ஊர் இருக்கவே செய்திருக்கிறதுன்னு சொன்னால் அந்த மாதிரியான நிலைமையெல்லாம் இங்க பெருசா ஏற்படவே இல்லைங்கிறதா நிஜம். ஸ்ரீரங்கத்துக்கு நிறைய தொந்தரவுகள்லாம் ஏற்பட்டது, பல கோயில்கள் சூறையாடப்பட்டன, அழிக்கப்பட்டன, எல்லாம் நடந்திருக்கு. அடியோட இல்லைன்னெல்லாம் இப்ப யாரும் சொல்லலை. ஆனா வடதேசங்களோட ஒப்பிட்டீர்களானால் தென்தேசம் பல விதங்களிலே பாதுகாப்பானதாகத்தான் இருந்தது. அதற்கு இங்கிருந்த அரசர்களும் முக்கியமான காரணம், அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனா வடதேசத்தவர்கள் ஒரு அரண் போல நின்று அனைத்தையும் அவர்கள் வாங்கி கொண்டு தடுத்தார்கள். இன்னைக்கும் பாருங்க, எல்லையில நின்று காவல் காக்கிற இராணுவ வீரர்களாகத்தானே பண்ணிட்டு இருக்கா. அங்கே அவர்கள் நின்று கொண்டு எல்லையில் நின்று பாதுகாப்பதால் தான் நாம் இங்கே உட்கார்ந்து திருப்பா உபன்யாசம் காலக்ஷேபமே பண்ண முடிகிறது. அதுதானே நிஜம். இன்னைக்கு வடக்கு இருந்து கொண்டு நம்மை ரட்சிக்கிறார்களோ இல்லையோ, அதனால அவர்கள் வடக்கு இருக்கவில்லைன்னு சொன்னால் நாம வடக்கு இருக்க வேண்டியதுதான்.
அது தெரியுமா உங்களுக்கு? வடக்கிருத்தல்னு என்னன்னு தெரியுமா? பிராணனை விடுறதுன்னு அர்த்தம். வடக்கிருத்தல், உபவாசம் இருந்து வடக்கிருத்தல். அப்ப அவர்கள் வடக்கிருக்கவில்லை என்னால், வடக்கு திக்கிலே நின்று கொண்டு ரட்சிக்கவில்லை என்னால் நாம் வடக்கிருத்தல் தான், போவது ஒன்றுதான் வழி, அந்த அர்த்தத்துல சொன்னது. அதனால எல்லாருமே ரொம்ப உழைத்திருக்கிறார்கள். இப்ப யார் கொள்கையும் சரி தப்புன்னுலாம் சொல்லலை, அது அவரவர்கள் பார்வைக்கு. ஆனா அவ என்ன பண்ணிருக்கான்னு தெரியணும் இல்லையோ. அப்ப ஆதிசங்கர பகவத்பாதர் என்ன பண்ணார்? எங்கெங்கெல்லாம் குணங்கள் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கா அதைத்தான் எடுத்துக்கணும். குணங்கள் இருக்குன்னு சொல்ற இடங்களை பெருசா நாம் கண்டுகொள்ள வேண்டியதில்லை, அதெல்லாம் தள்ளிவிடலாம், அதெல்லாம் அத்தனை முக்கியமான பிரமாணங்கள் ஆகாது, முக்கியமானது இதுதான் அப்படின்னு மகா வாக்கியங்கள்னு சிலதெல்லாம் எடுத்துட்டார். அப்ப மற்றதை தள்ளிவிட்டார். துவைத்தாச்சாரியர் என்ன பண்ணார்? குணம் இருக்குன்னு சொல்றதெல்லாம் கொத்த கொத்தையா இத்தனை கத் கட்டுக்கட்டா இருக்கா போல இருக்கு, கத்த கத்தையா, அதை அப்படியே எடுத்துக்கோன்னுட்டார். இல்லைன்னு சொன்ன இடங்கள் கொஞ்சமா தானே இருக்கு, அதெல்லாம் தள்ளிவிடு. ராமானுஜர் சொல்றார், அப்படி நான் என் இஷ்டத்துக்கு ஒன்று எடுக்கிறதோ தள்ளுறதோ நான் பண்ண மாட்டேன்னார். எல்லாமே பிரமாணம்னார். நான் தலையை சொரிஞ்சேன், எல்லாம் பிரமாணம்னா இப்போ குணங்கள் இல்லைன்னு சொல்றதுக்கு நீர் என்ன சொல்ல போறீர்? இப்போ அது தெரிஞ்சுக்கணுமே நான். குணங்கள் இல்லைன்னு நீர் சொல்ல முடியுமா? ஏன்னா உயர்வர உயர்நலம் உடையவன் குணங்கள் உண்டுன்னு சொல்றதுக்கு தான் நீர் வந்திருக்கீர், இல்லைன்னு எப்படி சொல்லுவீர்னா, அங்க ராமானுஜர் சொன்ன அர்த்தம் பாருங்கோ, பெருமான் அவன் குணங்கள் அற்றவன்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? குணம்ங்கிற கேட்டகரியில ரெண்டு விஷயம் வருது, நல்ல குணங்கள், தீய குணங்கள். தீய குணங்களும் குணங்கள் தான், யாரும் இல்லைன்னு சொல்லலை. இப்போ நல்ல குணங்களும் குணங்கள் தான். குவாலிட்டிஸ்ன்னு எழுதிட்டீர்களானால் குட் குவாலிட்டிஸ், பேட் குவாலிட்டிஸ்னு சொல்றீங்களோ இல்லையோ, அப்ப பேட் குவாலிட்டிஸ்ங்கிறதும் குவாலிட்டிஸ்ல தான் வருது. குணங்கள் அற்றவன்னா என்ன அர்த்தம்னால், இந்த மாதிரி தீய குணங்கள் அற்றவன், ஹேய குணங்கள் அற்றவன், தாழ்ந்த குணங்கள் அற்றவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். குணங்கள் உடையவன்னு சொன்ன இடத்துல உயர்ந்த பல குணங்கள் உடையவன் அர்த்தம் பண்ணிக்கணும். என்ன அழகா இதை நயனம் பண்ணிட்டார் பாருங்க. குணங்கள் இல்லைன்னு சொன்னதையும் அவர் விடலை, ஒத்துக்கிறேங்கிறார். குணங்கள் கிடையாது, தீய குணங்கள் கிடையாது, குணங்கள் உண்டு. அதுதான் என் சித்தாந்தம், நன்னா சொல்றேன், குணங்கள் உண்டு. எண்ணிலாத கல்யாண குணங்கள், எண்ணில் பல் குணங்கள். வசி வதான்யா குணவானு ருஜுஹு சுச்சிஹி மிருதுஹு தயாளுஹு மதுரஹா ஸ்திரஹா சமஹா கிருதி கிருதஜஸ்துவமசி ஸ்வபாவதா சமஸ்த கல்யாண குணாமிருதோததிஹி. ஒரு கடலை போல இருக்கார் பெருமாள். அத்தனை குணங்களும் நிரம்பி இருக்க பெத்த ஒரு கடலை போலே பகவான் விளங்குகிறார். தயா க்ஷாந்தி மிரதிம சமதா சௌஹிருத திருதி கூரத்தாழ்வான் கொண்டாடுறார், ஆளவந்தார் கொண்டாடுறார். பாருங்க, ஒரு ஒரு குணமா சொல்லி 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 இத்தனை குணங்கள் உன்னிடத்துல உண்டுன்னு அவ சொல்லும் போது ஒரு குணத்தை குணம்னே சொல்றா. இப்ப அதை சொல்றதுக்கு தான் இந்த கதையெல்லாம் போகணும். இப்போ ஒரு குணத்தை குணம்னே சொல்றா. அது எந்த குணம்னா சீலமாகிற குணம். எளிவரும் இயல்பினன், எளிமையானவனா இருக்கானோ இல்லையோ, அதுக்கு தான் குணம்னு பேரு. ஸ்ரீராமாயணத்துல பாருங்க, பதினாறு கேள்விகள் நாரத மகர்ஷியினிடத்திலே யார் கேட்டா? வால்மீகி கேட்டார். அவர் கேட்ட கேள்வி என்ன? குணவான் யாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். பல பதினாறு கேள்விகள் கேட்கிறார். அப்படி கேட்கும் கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான்னு ஆரம்பிச்சு பதினாறு கேள்விகளை கேட்கிறார். பதினாறு குணங்களை சொல்லி அந்த குணங்களோடே இருக்கிற ஒருத்தனை நீர் சொல்ல வேண்டும். அந்த குணங்களோடே இருக்கிற ஒருத்தனை நீர் சொல்ல வேண்டும். அவன் எப்பவோ இருந்தான்னு சொல்லக்கூடாது, இப்ப இருக்கிறவனா இருக்கணும்.
அப்புறம் இவர்கிட்ட இது இருக்கு அவர்கிட்ட அது இருக்குன்னு தனித்தனி ஆளா பிரிச்சு சொல்லக்கூடாது. எல்லா குணங்களும் நிரம்ப பெத்த ஒருத்தரா ஒருத்தன் இருக்கணும். அவன் இப்ப இருக்கிறவனா இருக்கணும், முன்னம் இருந்தவனா இருக்கக்கூடாது. பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லக்கூடாது, ஃபியூச்சர் டென்ஸ்லையும் சொல்லக்கூடாது, ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லணும். கஷ்டமான கேள்வி தானே. இப்போ எல்லா குணங்களும் எல்லா இடத்துலையும் இருந்துருமா? இருக்காது. பார்க்க ஓஹோன்னு இருக்கார் ஒருத்தர் அப்படின்னா, பார்க்க ஓஹோன்னு இருக்கார், கொஞ்சம் சாஞ்சு நடப்பார் சுவாமி அப்படின்னு விடுவா. இன்னொருத்தரை பார்த்தா பார்க்க ஓஹோன்னு இருக்கா, அத்தனை அழகா இருக்கா, தலையில ஒரு முடி இல்லை அப்படின்னு விடுவா. அது வயசாகி போகிறதுங்கிற இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபது வயசுக்கே பசங்கள் அப்படி தான் இருக்கா. பதினஞ்சு இருபது வயசுக்கு தலை நரைக்க ஆரம்பிச்சுடுறது பசங்களுக்கு. அப்போ அப்படி இருக்கிறவளை பார்த்தா அவ்வளோ ஒன்றுமோ இவ்வளோ சீக்கிரம் நரைச்சி போச்சு. இப்போ ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்கும் இல்லையா? முழுக்க முழுக்க ஒரு நிறைவாளன்னு இங்கே ஒருத்தனை காட்டவே முடியாது. அவ்வளோ அழகு, ஆள் கொஞ்சம் ஷார்ட்டு அப்படிங்கிறா. இந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே தான் இருப்போம். எல்லாம் சேரப்பெத்தவராக ஒருத்தர் வரணும்னா எப்படி சாத்தியம் அது? நாரதர் கேட்ட உடனே என்ன பண்ணிட்டாராம், அவருக்கு தெரிஞ்சுடுத்து. இதை கேட்கும் போதே அப்படிப்பட்ட ஆள் யாருங்கிறத அவர் கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்ச உடனே அவரால் நிற்க முடியல. ஏன்னா அந்த அன்பு கீழே சொன்ன பாருங்க, முதல்ல பார்த்தோமே, நிறைய அன்பு இருந்தால் தெளிவாக இருக்க முடியாது. அவருக்கு ராமனுடைய நினைவு வந்துடுத்து, ராமன் தான் பதில் அப்படின்றத புரிஞ்சுட்டார். சொல்ல போறார், சொல்ல முடியல. அவர் சொன்ன வார்த்தை பாருங்க, நான் முதல்ல என்னை காப்பாத்திக்கிறேன் அப்புறம் சொல்றேன்னாராம். என்னை காப்பாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழப்போறவா ஒரு பிடிமானத்தை தேடுறா போல அப்படி போய் பிடிச்சுண்டு அப்படி போய் நின்றாராம். அப்படி நின்று விட்டு சற்று இளைப்பாரிட்டு ராமன் அப்படின்னார். தெரிஞ்ச பதில் தானே, உடனே சொல்லக்கூடாதானால் அதுக்கு ரொம்ப அழகான ஒரு திருஷ்டாந்தம் காட்டுவா. என்னன்னா, ஒரு குழந்தை அம்மாவினிடத்துல தனக்கு மைசூர் பாகு வேணும்னு கேட்டுது. அதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, மைசூர் பாகு வேணும். குழந்தையா இருக்க சேர்த்தா மைசூர் பாகெல்லாம் விரும்பி சாப்பிடும்னு வச்சுக்கோங்க. வளர்ந்துடுத்துனா தொடாது, அதனால மைசூர் பாகு வேண்டும். வளர்ந்துடுத்துனா பீஸா பர்கர் தானே கேட்கறதெல்லாம், அதனால மைசூர் பாகு வேணும்னு உடனே பண்ணித்தரண்டா குழந்தை, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு அம்மா பண்ணிட்டா. இந்த குழந்தை அன்னைக்கு லீவு நாள் வேற பக்கத்துலேயே வந்துடுத்து. அந்த மோடையிலேயே ஏறி உட்காந்தாச்சு. கிச்சனில் காலை தொங்க போட்டுட்டு மோடையிலேயே உட்காந்துட்டு அம்மா என்னெல்லாம் பண்ணுறான்னு பார்த்துட்டே இருந்தது. அது அதுக்குன்னு என்ன சர்க்கரையெல்லாம் எடுத்துக்கிறா, மாவெல்லாம் கொண்டு வரா, எல்லாத்தையும் கொண்டு வந்து மைசூர் பாக்கு பண்ணணும்னா என்னென்ன தேவையோ நெய் எல்லாம் கொண்டு வந்துட்டா. கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்தா, ஏலக்காய் பொடி சேர்த்தா, எல்லாம் சேர்த்து, ஏலக்காய் பொடி போடுவீங்களான்னு தெரியல, நான் ஒரு வேகத்தில் சொல்லிட்டேன். அவன் மொத்தம் பண்ணுற அளவு இல்லையோ, மைசூர் பாகு நல்லா கிளறா. முதல்ல நல்லா கிளற வேண்டும், அதை அதை நல்லா கிண்டணும் இல்லையோ, நல்லா கிளறிட்டே இருந்துச்சு. அம்மா கொடுமா எனக்கு அப்படிங்கிறது. அம்மா சொல்கிறா, பொறுமையா இருறா, உனக்கு தானே பண்ணி கொடுத்துருக்கு, நீ கேட்ட உடனே அம்மா பண்ணி கொடுக்குறேன்னா இல்லையா? அப்படிலாம் சுட சுடலாம் எடுத்துலாம் கையிலலாம் தர முடியாது, கை அப்படியே வெந்து போயிடும் தெரியுமா. அப்படி சூடாலாம் எடுத்து கொடுத்தா இப்போ பாரு அது கொஞ்சம் லிக்விடாக இருக்குது, அது இன்னும் சாலிடாக ஆகணும், அது எப்பமா ஆகும் அப்படின்னு கேட்குறது. பொறு நான் தரேன், கொஞ்ச நேரம் நீ போய் டிவி பார்த்துட்டு கார்ட்டூன் நெட்வொர்க் போட்டா சொல்லி உனக்கு, நீ இப்போ கார்ட்டூனை போய் பாரு அப்படிங்கிறா. குழந்தை போய் ரிமோட்டை வச்சுன்னு உட்காந்துட்டு இருந்தது, திரும்ப ஓடி வருது. அப்போ என்ன பண்ணுறான்னு பார்த்தா, அப்போ தான் நல்லா கிளறி முடிச்சுட்டு அதை நல்லா பக்குவமாக துணிகளை கொண்டு பிடிச்சுண்டு அந்த வானலியை கடாயை எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் பெரிய தட்டு பிளேட் வச்சிருக்கா பாருங்க, அதில் கொட்டின்னு இருக்கா. அம்மா இப்போவாவது கொடுப்பியா? அவ சொல்கிறா, இப்பவும் கொடுக்க முடியாது, வெயிட் பண்ணு, ஒரு ஆஃப் அன் அவர் நிச்சயமாக ஆகும். ஏம்மா அப்படி? அதுக்கப்புறம் தாண்டா அதை வில்ல போட முடியும், அதை பீஸ் போடுறதுங்கிறது அப்புறம் தான் போட முடியும்.
ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கணுங்கிற இல்லையோ, அதை போல கொஞ்சம் நீ வெயிட் பண்ணா தான் உனக்கு கிடைக்கும். இந்த கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க, மைசூர் பாக் கதை. இப்போ அதை மறந்துடுங்கோ. இப்போ நாரதர்கிட்டையும் வால்மீகி கிட்டையும் நம்ம வரணும். அவர் என்ன கேட்டார், யாருன்னு கேட்ட உடனே மைசூர் பாக தட்டுல கிளறி கொட்டினா போல ஆயிட்டார் நாரதர். அதை வெளியில சொல்லணுமே, அதுதான் வில்ல போடுறா போல. வில்ல போடணும்னா கொஞ்ச நாள் ஆகுமா ஆகாதா? உடனே வில்ல போட முடியுமா? கலரி கொட்டின உடனே நீங்க கத்தி எடுத்து கோடு போட்டு பாருங்க, ஒட்டிண்டு தான் வரும், ஒன்றும் சரியா வராது, பீசஸ் சரியாவே வராது. அப்ப எப்ப இந்த பதினாறு குணங்களோட கூடியவன் யாவன்னு கேட்கப்பட்ட உடனே களரி கொட்டினா போல ஒரு நிலைமையை அடைஞ்சார். அதை பீஸ் போட்டு வெளியில ராமன்னு சொல்லணும் கொடுக்கணுங்கிறச்சே கொஞ்சம் வெயிட் பண்ணித்தான் ஆகணும்னு ஆறினார். ஆறின பின்பு ராமன்கிறார். அந்த கேள்விகள்ல பாருங்கோ, குணவான் ஒரு கேள்வி வந்திருக்கு. எல்லாமே குணங்கள் தான், ஆனா குணவான் குணத்தோடு கூடியவன் எவன் அப்படின்னு ஒரு கேள்வி. என்ன சுவாமி மீதி எல்லாமே குணத்தை பத்தி தானே பேசுறதுன்னா, சுவாமி மீதி எல்லா குணங்களும் இன்ன குணம் இன்ன குணம்னு சேர்த்து சேர்த்து சொல்லணும். தயா குணம் அப்படின்னு சொல்லலாம், க்ஷமா குணம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஒண்ணு உங்களுக்கு புரியறதுக்கு சொல்றேன். ஸ்ரீ ஜெயந்தி பத்தி சொன்னோம் இல்லையோ, இப்ப மத்ஸ்ய ஜெயந்தி, கூர்ம ஜெயந்தி, வரா ஜெயந்தி எல்லாம் சொல்றோமா? ஸ்ரீ ஜெயந்தியை ஸ்ரீ ஜெயந்திங்கிறோம், கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லுவா பல பேர். நான் இல்லைன்னு சொல்லலை, சொல்ல வேண்டியது இல்லை. ஸ்ரீ ஜெயந்தினாலே கிருஷ்ண ஜெயந்தி தான். இப்ப மத்ததுக்கெல்லாம் என்ன, நீங்க சேர்த்து சேர்த்து தான் சொல்லணும். மத்ததுக்கெல்லாம் சொல்லணும்னு சொன்னா சேர்த்து சேர்த்து மத்ஸ்ய ஜெயந்தி, கூர்ம ஜெயந்தி, வரா ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு போகணும். இப்போ ஸ்ரீராம நவமி அப்படிங்கிறோம், வேற எதுக்காவது அந்த நவமின்னு ஒன்று சேர்க்கிறோமா? அப்ப ஸ்ரீ ஜெயந்தின்னு சொன்னாலே நிச்சயமாக அது கண்ணனம்பெருமானுடைய திருநக்ஷத்திரத்தை தான் சொல்லும். அதை போலத்தான் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே ஆழ்வாராச்சாரியர்களுடைய திருநக்ஷத்திரங்களை நன்னா கொண்டாடுவா. திருநக்ஷத்திர பரிபாலனம்னு சொல்றோம். பொய்கை ஆழ்வார் திருநக்ஷத்திரம், பூதத்தாழ்வார் திருநக்ஷத்திரம், பேயாழ்வார் திருநக்ஷத்திரம் அப்படின்னு எல்லாம் உண்டு. வெறுமனே திருநக்ஷத்திரம்னு ஏதாவது ஒரு நாளை சொல்ல முடியுமானால் சித்திரையில் செய்ய திருவாதிரை, ராமானுஜருடைய அவதார நன்னாள் இருக்கு பாருங்கோ, நீங்க அதை ராமானுஜர் திருநக்ஷத்திரம்னு சொல்ல வேண்டாமாம். திருநக்ஷத்திரம்னு சொன்னாலே போதும். இன்னைக்கும் திருநாராயணபுரத்து மனுஷா நம்மளை பார்த்தா திருநக்ஷத்திரத்திற்கு வருகிறீரா அப்படிங்க, வந்து கொண்டிருக்கா அப்படின்வா. திருநக்ஷத்திரத்துக்கு ஏடுறதா இருக்கா, அவ பேசுற விதமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமோ இல்லையோ. ராமானுஜர் அங்கே சென்ற போது அவரோடு இங்கிருந்து சென்றவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எங்கனம் தமிழ் பேசப்பட்டதோ அந்த தமிழ் இன்றைக்கும் நடையாடுகிற ஒரு பகுதி மாண்டியால இருக்கிற மேலக்கோட்டை தான். ஏன்னா அப்ப போனவா அந்த தமிழ் தான் இன்னும் அங்க இருக்கு. இப்ப நீங்க போனா உள்ள எப்படி தெரியுமா கூட நம்ம ஆத்துக்கு வாங்கன்னு உள்ளுக்கு வரலாமான்வா. நமக்கு புரியவே புரியாது முதல்லாம் போனா. அதனால உள்ளுக்கு வரலாமான்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, உள்ளுக்கு வந்துட்டு போறது, உள்ளுக்கு வந்து கொண்டு போய் கொண்டிருக்கலாமே அப்படின்னு. இன்னும் வந்து கொண்டு போய் கொண்டுன்னா என்ன என்ன உள்ளுக்கு வர்றதுன்னா உள்ள வாங்கோன்னு அர்த்தம், ஆத்துக்குள்ள வாங்கோன்னு அர்த்தம். இங்கெல்லாம் நம்ம அகத்துக்குள்ளே வாருங்கோங்கிறோம்.
திரு எவ்வுள், பெருமாள் என்ன கேட்டார்? சாலிஹோத்திர மகர்ஷியின் இடத்துல போச்சே, எது உள்ளுன்னு தான் கேட்டார் பாருங்க. அதை இன்னைக்கும் அந்த தமிழ் அப்ப அன்னைக்கு இருந்திருக்குன்னு நமக்கு தெரியறதா? அறைன்னே சொல்லலை பாருங்க, அவர் அறைன்னா கேட்டார் அவர். இப்ப பழைய நாள்ல கூட அந்த உள்ளு இந்த உள்ளுன்னு தான் சொல்லுவா. இப்ப அதெல்லாம் போயிடுத்து. பழைய வீடுகள் வச்சிருந்தவாளுக்கு இதெல்லாம் நன்னா தெரியும். அந்த உள்ளுல அந்த உள்ள வச்சிருக்கேன், இந்த உள்ள வச்சிருக்கேன்னா ரூம்னு அர்த்தம், அறைன்னு அர்த்தம், இருப்பிடம் வசிப்பிடம் வீடுன்னு அர்த்தம். இப்ப அதெல்லாம் போயிடுத்து. அப்ப எவ்வுள்னு தான் பெருமாளே கேட்டிருக்கார். இன்னைக்கும் உள்ளுன்னு தான் அவ சொல்லுகிறார்கள்னா அந்த வார்த்தை நடையாடுறது. அதனால திருநக்ஷத்திரத்திற்கு வருகிறீர்களான்னு கேட்பா. திருநக்ஷத்திரம்னு சொன்னாலே அது ராமானுஜ ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தின்னு சொன்னாலே அது ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி. அப்ப குணம்னு சொன்னாலே சௌசீல்யம்ங்கிற குணம், மற்ற குணங்களுக்கெல்லாம் நீங்க மச்ச ஜெயந்தி வரா ஜெயந்தின்னு சேர்த்து சேர்த்து சொல்றா போலே மற்ற குணங்களை சொல்லும் போது அது தயா குணம், அது க்ஷமா குணம் அப்படின்னு ஒன்னு ஒன்னுத்துக்கும் சொல்லணும். ஆனா வெறும குணம்னு சொன்னா அது எதை சொல்லும்? எளிவரும் இயல்வினன் சௌசீல்யம் சீல குணம் அப்படிங்கிறது அர்த்தம். அந்த சீல குணம்ங்கிறது பகவானிடத்துல இருக்கிறது. அந்த குணத்தை கொண்டு கூடாதவர்களை பெருமான் ஜெயித்து விடுகிறான். இப்ப கூடாதவர்கள் மூணு பேர்னு மூணு ரகம் பார்த்தாச்சு. யார் யார்? முதல்ல இருக்கிறவர் விமுகர், பக்தியே இல்லாதவர். உதாசீனர், இருக்குன்னு இல்லை இல்லைன்னு இல்லைன்னு இருக்கிறவர். அதுக்கு மேல அபிமுகர். அந்த அபிமுகருங்கிறவர் என்ன பண்றார்? பக்தி நிறையா தான் இருக்கு, ஆனா அவனுடைய ஸ்டேட்டஸை பார்த்தா நான் கிட்டவே போகக்கூடாது, எனக்கு வேண்டாம்ப்பா, நான் தள்ளி போயிடுறேன் அப்படிங்கிறார். இந்த மூன்று வகைப்பட்டவர்கள் சேரமாட்டேன்னு இருக்கிறார்களா? அவர்களை எப்படி ஜெயிக்கிறார்னு பாருங்கோ. இப்ப முதலாம் அவர் நாஸ்திகர் இருக்கார், ரொம்ப தப்பு தப்பா பேசுறார், பெருமான கண்ணா பின்னான்னு வெய்யறார். இதெல்லாம் பண்ணார்னால் இப்ப ராவணன் இருந்தான், எத்தனையோ பேர் இருந்தாலும் இல்லையோ, அந்த மாதிரியான நாஸ்திகர்கள். பொதுவா நம்ம நாஸ்திகர்கள்னா என்ன அர்த்தம் வச்சுட்டு இருக்கோம்? தெய்வ நம்பிக்கை இல்லாதவா நாஸ்திகாள்ன்றோம், அதுவே தப்பு. சாஸ்திர நம்பிக்கை இல்லாதவா நாஸ்திகாள், அது தெரிஞ்சுக்கணும். தெய்வ நம்பிக்கை வேற, சாஸ்திர நம்பிக்கை வேற. ஏன்னா இன்னைக்கு பல குழந்தைகள் என்ன தெரியுமா சொல்றா, தெய்வ நம்பிக்கையெல்லாம் உண்டு, ஆனா இந்த சாஸ்திரங்கள்லாம் நாங்க நம்புறது இல்லைங்கிறா. சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் அதெல்லாம் எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது, ஆனா கடவுள் நம்பிக்கை உண்டு. கோயிலுக்கு போறோம்னா பெருமாள் பார்த்துட்டு சொல்றார், நீ வேணும்னா உன்னை என் பக்தன்னு நினைச்சுக்கலாம், ஆனா என் நினைவாலே நீ என்னுடைய பக்தன் கிடையாதுங்கிறார். ஏன்னா என்னை தெரிஞ்சுக்கிறதே சாஸ்திரத்தினால தான் தெரிஞ்சுக்க முடியும். அந்த சாஸ்திரத்தையே நீ ஒத்துக்கலைன்னா என்ன எங்கேருந்து ஒத்துப்ப அப்படிங்கிறது தான் அர்த்தம் இங்கே. அதனால சாஸ்திர நம்பிக்கை இருந்தா ஆஸ்திக்யம் இருக்குன்னு அர்த்தம், சாஸ்திர நம்பிக்கை இல்லைன்னா நாஸ்திகர்கள்னு அர்த்தம். சரி, இன்னைக்கு பொதுவா நாஸ்திகர்கள் தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்கள்னு வச்சுட்டுட்டோம். அவர்களை பெருமான் தன்னுடைய வீரத்தாலே வெல்லுகிறான். அடிப்பணியாதவனை பணியாளமரில் நிகராயவன் நெஞ்சிடந்தான் அவனுக்கிடம் மாமலையாவது நீர்மலையே. வீரத்தால ராவணனையே முடிச்சுட்டான், கூட மாட்டோம்னு சொன்னதுனால தான் அடிச்சார். உங்ககிட்ட நான் வரமாட்டேன், கையை கூப்ப மாட்டேன்னு ராவணன் சொன்னதுனால தான் ராவணனை அழிக்க நேர்ந்தது. அவர்களை அப்படி ஜெயிக்கிறாரா? இந்த உதாசீனர்கள் இருக்கா பாருங்க, ரொம்ப வேடிக்கையானவா. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு இல்லை, இல்லைன்னு இல்லை அப்படின்னா. அப்படி ஒருத்தர் இருந்தார். அவர் அவருடைய நண்பர் போய் ஒரு நாள் பார்த்தார். ஏன்னா கோயிலுக்கு போறேன்டா, கூட வரியா அப்படின்னு கேட்டார். அவன் சொன்னான், டேய் என்னை பற்றி உனக்கு தெரியாதா, நான் கோயிலுக்கும் போக மாட்டேன், திட்டவும் மாட்டேன், நம்பிக்கை இருக்குன்னு இல்லை இல்லைன்னு இல்லை அப்படின்னா.
என் கூட நீ வரியா வரியா, எனக்கு ஒரு கம்பெனி தேவை, நீ கூட வரியா வரலையா, சரி வரேன் வா அப்படின்னு கூட போயிட்டார். அங்கே போனார். முதலே சொல்லிட்டேன், நான் இப்படி தான் வருவேன், கையை பின்னாடி தான் கட்டுட்டு வருவேன், நீ இங்கே விழுந்து சேவி, அங்கே போய் கையை கூப்பு, இதெல்லாம் எங்கிட்ட ஆகாது. சரி பரவாயில்ல, கூட போயிட்டார். போனால் என்ன ஆச்சு அப்படின்னா, கிட்ட போய் பெருமாளை பார்த்த உடனே மெய் மறந்து போயிட்டான் அவன். அப்படி கையை கூப்பின்னு நிற்கிறானா. ஓ இவர் தான் பெருமாளா அப்படா அப்படின்னு கை கூப்பின்னு நிற்கிறான். பக்கத்தில் அவன் பார்த்தான், என்னடா நீ கையை கூப்பிட்டு இருக்கேன்னா, போதரே என்று சொல்லி புந்தியுள் புகுந்து தன் பால் ஆதரம் பெருக வைத்த அழகனூர் அரங்கமன்னே என்று தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றார். வருகன்னு தானே கூப்பிட்டுட்டு புந்தியுள் புகுந்து, நாம ஆசைப்பட்டெல்லாம் அவனை நாம வணங்கவே முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவன் ஆசைப்பட்டா தான் நாம அவனை வணங்கவே முடியும். இவர் வணங்கணும்னு அவன் ஆசைப்பட வேண்டும். இவர் போய் உட்காந்து ஏதாவது ஒரு இடத்துல திருப்பாவையை கேட்கணும்னு அவர் நினைச்சா தான் நீங்க கேட்க முடியுமே தவிர, நீங்க முயற்சி பண்ணி எல்லாம் வந்து கேட்கறது, நான் முயற்சி பண்ணி வந்து சொல்றது, இதெல்லாம் ஒருபோதும் நடக்காது. அப்ப உதாசீனர்களை தன்னுடைய அழகை காண்பித்து பெருமான் தன் வசப்படுத்தி கொள்ளுகிறான். இப்ப மூன்றாவது பாயிண்ட், பக்தி இருக்கிறவா தள்ளி போனா அந்த சீல குணத்தை காட்டுறார். நான் தள்ளி நின்றுட்டு இருந்தேன் கூட்டத்திலே, பெரிய அதிகாரி ஒருத்தர் வந்தார், பாரத தேசத்தினுடைய பிரதமரே வந்துட்டார் வாசல்லன்னு வச்சுக்கோங்க. கார்த்தால பதினோரு மணிக்கு இப்படி வரப்போறாருன்னா ரெண்டு நாளா உங்களால எதுவுமே செய்ய முடியாது, இங்கேருந்து அந்த பக்கம் கூட போக முடியாதுன்னு பெரிய பெரிய ரெண்டு பக்கம் கட்டையெல்லாம் போட்டுட்டு நீங்க இங்கேருந்து அங்கே போகக்கூடாது, அங்கே இருக்கிறவா இங்கே வரக்கூடாது எல்லாம் சொல்றாளா. பெரிய கட்டமா போச்சு ரெண்டு நாள். இத்தனைக்கும் அவரும் நானும் அந்த நாள்ல எப்படி இருந்தோம் தெரியுமான்னு ஒருத்தர் சொல்றார். நிஜமாவே இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அத்தனை பழக்கம் ஒருத்தருக்கு இருந்திருக்கு. இன்னைக்கு அதெல்லாம் போய் சொல்ல முடியுமா? இவர் கூட்டத்தோட கூட்டமா அப்படி கை கட்டி நிற்கிறார். அவர் போயிட்டே இருந்தார், ஜீப்பில் போறார், போயிட்டே இருக்கச்சே பார்த்தார். அது முதல்வராக இருக்கட்டும் பிரதமராக இருக்கட்டும் யாரோ ஒருத்தர் வச்சுக்கோங்க. இறங்கி வந்தார், நேர கீழே இறங்கி வந்து கூட்டத்தில் இவனை பார்த்துட்டார் போல் இருக்கு. நேரம் இறங்கி வந்த வண்டியை நிறுத்து பான்னார். இறங்கி வந்தார். அந்த கூட்டத்தினுள்ள வந்து அப்படி கையை கொடுத்துட்டு எப்படி இருக்கே அப்படின்னு தட்டி கொடுத்துட்டாருன்னா நான் என்ன நினைப்பேன்? ஐயோ நான் விலகி போகணும்னு நினைச்சேன், ஏன்னா அவர் ஏதோ பதவியில பெரிய பதவியில உட்காந்துட்டு இருக்காரு, நான் ஒண்ணுமில்லாத ஒரு சாமானியனா நான் இருக்கேன், எனக்கு அதிகபட்ச மரியாதைங்கிறது ஓட்டு போடுற அன்னைக்கு தான் கிடைக்கிறது, ஒரு நாள் தான் அது, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு நாள், மீதி நாள்கள்ல எந்த பிரயோஜனமும் இல்லாதவனா தான் நான் இருந்துட்டு இருக்கேன். ஆனா அவர் பார், அந்த பழைய நட்பை நினைவிலே கொண்டு எத்தனை சீல குணம். அவர் இறங்கி, அவருக்கு பல ஆபத்துகள் இருக்கு, இறங்கி வந்தா பல ஆபத்துகள் அவரை புறஞ்சூழ்ந்து கவ்வக்கூடும். ஆனாலும் அதெல்லாம் அவர் கணிசிக்காமல் நட்புதான் உயர்ந்தது, இவன் நமக்கு முக்கியமானவன்னு தெரிந்து கொண்டு இறங்கி வந்தார்னு சொன்னால் அந்த பதவியெல்லாம் துச்சமா மதிச்சுட்டு பக்கத்துல வந்தாரோ இல்லையோ. சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியர் இருந்தார், ராஜாஜின்னு சொல்றோம் பாருங்க, கவர்னர் ஜெனரல், முதல் கவர்னர் ஜெனரல், அத்தனை பெரிய இதெல்லாம் இருந்து சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல்னு எல்லாம் பேர் இருக்கும் இல்லையோ அவருக்கு. அவர் எங்கேயோ திருப்பதிக்கோ எங்கேயோ ஸ்ரீரங்கத்துக்கோ போனார் போல் இருக்கு, பெரிய கூட்டம், திருப்பதியாக தான் இருக்கணும், நல்ல கூட்டம் இருந்தது. வரிசையில போய் நின்றுட்டாராம். எல்லாம் பார்த்தாலும் இத்தனை பெரிய பதவி உள்ள வரக்கூடாதான்னா செருப்பை கழட்டி விட்ட இடத்துலயே பதவியை கழட்டி விட்டுட்டேன்னார். இங்க சாதாரண பக்தனா தான் பெருமான் முன்னாடி நான் வந்திருக்கேன்னா இதெல்லாம் கேட்கறச்சே நமக்கு ஒரு பெரிய ஒரு மெய் சிலிர்ப்பு ஏற்படுறது, ஒரு சிலிர்ப்பான அனுபவம் ஏற்படுறதோ இல்லையோ.
எத்தனை சாதாரணமா இருந்திருக்கா அப்படின்னு நினைச்சோன்னா சாதாரணமானவனே சாதாரணமா இருக்கிறது இல்லை, அசாதாரணமானவர்கள் சாதாரணமாக இருக்கிறார்கள்னு சொன்னால் அது நம்மை மெய்சிலிருக்க வைக்கிறது. அப்படித்தான் பகவான் அந்த சீல குணத்தை காட்டி வந்து அப்படியே கட்டிக்கொள்கிறான்னா, ஏஷ சர்வஸ்வ பூதஸ்து பரிஷ்வங்கோ ஹனுமதா என்று ஹனுமானை அப்படித்தான் பெருமான் அணைத்து கொண்டான், கட்டி கொண்டான். மொத்தத்தையும் கொடுத்தா போல, எதை கொடுத்தா மொத்தம் கொடுத்ததாக ஆகுமோன்னு பார்த்தான். இன்னும் T Nagar ல ஒரு பெரிய பங்களா வாங்கி கொடுக்கலாமா, இல்லை நிறைய நகைகள்லாம் வாங்கி ஹனுமானுக்கு போடலாமான்னா அதெல்லாம் அவர் ஆசைப்படுறவரே கிடையாது. அவர் எதை ஆசைப்படுவார்னு புரிஞ்சுட்டான் பகவான். பக்கத்தில் அழைத்தான், வாரி அணைத்து கொண்டான். ஹனுமான் அப்படியே உடம்பெல்லாம் நடுங்கிறது அவருக்கு. அவர் பார்க்க, ஐயோ நான் ஒரு குரங்கு, நான் என்ன போய் நீர் கட்டி கொள்வதா? அப்ப சீதையை நினைச்சுக்கிறான், தாயே உனக்கு சமமானவனாக நான் ஆனேன் என்று. அவ கேட்டா எப்படின்னு கேட்டா, உன்னை அணைத்துக் கொள்கிற திருமார்பாலே என்னையும் அணைத்துக் கொண்டான். இந்த குரங்குக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்குன்னா இது எப்பேற்பட்ட விஷயம்னு அவர் ஸ்லாகிக்கிறார் இல்லையோ. அப்ப விலக நினைக்கிறார் ஹனுமான். அவர் நெளியிறார், ஐயோ நீ போய் என்ன கட்டிக்கிறதாவது ராமா வேண்டாம் அப்படின்னு நெளியறார், நகர்ந்து போக பார்க்கிறார். அந்த சீல குணத்தாலே நீடிலகு சீலத்தால் பாங்குடனே சேர்த்தான். அதைத்தான் திருவாய்மொழி நூத்தந்தாதி பாசுரம் மணவாள மாமுனிகளுடைய பாசுரம் நமக்கு உணர்த்துகிறது. அப்ப கூடாதவர்களை இங்கனம் பெருமான் சேர்த்து கொள்ளுகிறான். அதுக்கு மேல நாடு புகழும் பரிசிருக்கு, சூடகம், தோள்வளை, தோடு, செவிப்பு, பாடகம் இதெல்லாம் சொல்லியிருக்கா. அதுக்கு மேலே இப்ப முன்பாட்டுல பாஞ்சஜன்யம் போல்வன சங்கங்கள், சால பெரும்பறை, பல்லாண்டு செப்பார், கோல விளக்கு, கொடி, விதானம் இதெல்லாம் சொன்னாளா? இந்த பாட்டுல பாருங்கோ, அதெல்லாம் நோன்பு நோற்பதற்கு முன்பு வேண்டிய பொருள்கள் நுட்டா. இப்போ உன்னை கிட்டிய பிற்பாடு, உன்னை நெருங்கின பிற்பாடு எங்களுக்கு வேண்டியது என்னென்னா சூடகம், தோள்வளை, தோடு, செவிப்பு, பாடகம் எல்லாமே பெரிய பெரிய லிஸ்டாக தான் வரும் போல் இருக்குன்னார் பெருமாள். ஒன்றும் ஒன்றும் சிம்பிளாகவே ஒன்றுமே இல்லையே அப்படின்னார். உங்ககிட்ட வந்துட்டு அத்தனை பெரியவர்கிட்ட வந்துட்டு சிம்பிளாக ஏதாவது கேட்கலாமா? இவ்வளோ அழகான ஒரு போடு போட்டா பாருங்க. நீ ஏதோ சாதாரணமானவனாக இருந்தால் ஒரு பெட்டி கடை வச்சிருக்கேன்னா அண்ணே ரெண்டு மிட்டாய் கொடுங்கன்னு வாங்கிக்கலாம். நீ இத்தனை பெரிய கடை வச்சிருக்க, இலவசமாக எல்லாம் தரேன்னா நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கு தான் எடுத்துப்போம். ஒரு குழந்தை தாத்தாவோட கடைக்கு போச்சு. கடைக்கு போன உடனே கடைக்காரர் தாத்தாவுக்கு ரொம்ப க்ளோஸ் தோஸ்த், ரொம்ப ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் ரொம்ப நாள் பேசிகிட்டே இருந்தா, ஓ இன்னைக்கு பாப்பாவும் கூட பேத்தியும் கூட கூட்டின்னு வந்திருக்கீங்களா அப்படின்னார். ஆமான்னார் அவர். ஏன்னா சாக்லேட் எடுத்துக்கோமா, இவ்வளோ டப்பா இருக்கு, ஏதாவது எடுத்துக்கோ எடுத்துக்கோ அப்படிங்கிறார். அது ம்ஹும், ம்ஹும் அப்படின்ட்டு, நன்னா வளர்த்துருக்கீங்க குழந்தைய, ஓ வெளில போனால் எதுவும் எடுத்துக்கூடாது, அந்த மாதிரி கேட்டால் கூட வாங்கிக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களான்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு என்னமோ வேண்டாங்கிறா, நீ வேற வா நம்ம பேசலாம் அப்படின்னு அவள் பேசிகிட்டே இருக்கா. கொஞ்சம் நகைச்சு அவர் சொல்ற, எடுத்துக்கோமா, தாத்தா சொல்றனோ இல்லையோ ஒன்றும் பரவாயில்ல எடுத்துக்கோங்கிறார் கடைக்காரர். இல்லை வேண்டான்ட்டு. அப்புறம் இவர் திரும்ப நண்பரோட பேசிட்டு இருக்கார். கிளம்புறச்சே பார்த்தார், குழந்தை ஒன்றுமே எடுத்துக்கல. இங்கே வாமா நீ ஒரு நிமிஷம் சொல்லிட்டே இருக்க, எடுத்துக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு தானே டப்பாவை திறந்தார், அள்ளினார். அந்த குழந்தை இப்படி தன்னுடைய சட்டையை, பாவாடை சட்டெல்லாம் போட்டுருக்கோம் இல்லையா, சட்டையை இப்படி பிடிச்சிருந்தது, அதில் நிறையா போட்டார். அது இப்படி பிடிச்சின்னு நடந்து போயிட்டே இருக்கு தாத்தாவோட. தாத்தா பொறுமையாக கேட்டார், உனக்கு என்னமோ சாக்லேட் பிடிக்கும், நாங்கள் ஒன்றும் இதெல்லாம் வெளில போனால் எடுத்துக்கா, நல்ல காலம் இருந்த காலம், இந்த காலம் இல்லை, அது பாவாடை சட்டைன்னும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம்.
அது பழைய காலம்னு நான் தனியாக சொல்லவே வேண்டாம் இப்போ. அதனால அது பழைய காலமாக இருக்கிறதுனால நல்ல காலம், ஒன்றும் பயமே கிடையாது. அடியனை தான் அப்பப்போ யோசிச்சு பார்த்துக்கிறேன். ஸ்கூல் படிக்கிற நாள்லாம் வாசலில் நிறைய தின்பண்டங்கள்லாம் விற்பா, நிறைய வாங்கி சாப்பிட்ருப்போம். பள்ளிக்கூடம் படிக்கிற நாள்களில் பசங்களை எல்லாரும் சாப்பிட்ருப்போம். ஆனால் அந்த நாளில் வியாபாரம் பண்ணுறவனுக்கு கூட இதை குழந்தைகள்லாம் சாப்பிட்றதுன்னு ஒரு மனசு இருந்தது தெரியுமா? இது ரொம்ப ஒரு எட்டணாக்கு தான் கொடுப்பான். அது ஒரு அது ஒரு ஐஸுன்னு ஒன்று வரும், கலர் கலராக வரும். இன்றைக்கி அதெல்லாம் உடம்பு கெடுதல் தான், கெடுதல் தான் இல்லை, அன்றைக்கும் கெடுதல் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அப்போ அதை பயன்படுத்து அதை தயாரிப்பதற்கு பயன்படுத்துகிற பொருள்களிலே ஒரு கூடுதல் கவனம்ங்கிறது அந்நாளிலே செலுத்தப்பட்டது. ஏன்னா இதை பல குழந்தைகள் சாப்பிட்றா, நமக்கு லாபம்ங்கிறது முக்கியம். இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, நீ என்ன வேணும்னா பண்ணு, பணம் தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு காலம் வந்துருத்து பாருங்க. ரொம்ப ஒரு தப்பான ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலம் இன்னமும் மோசமான காலமாக இருக்கிறது. அப்போ அந்த நாளில் பார்த்தா ஒன்னொன்னுத்துலையும் ஒரு கூடுதல் கவனம். இந்த குழந்தைகள் சாப்பிட்றத பார்த்து அவன் சந்தோஷப்பட்டு இருந்தான். என்னைக்காவது பைசா இல்லைன்னா கூப்பிட்டே கூட கொடுக்குறான் பாருங்க, நீ வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு நீ பரவாயில்ல நாளை கொடு இந்தா அப்படின்னு கொடுத்து அனுப்புகிறான். அந்த மாதிரியான அன்பெல்லாம் இன்றைக்கு எங்கே பார்க்கக்கூடும் நாம். அப்போ இந்த குழந்தையை பார்த்துட்டு கேட்கிறார், நீ எடுத்துட்டு இருக்கலாமே, தாத்தா தான் ரெண்டு மூணு வாட்டி சொன்னாரே, ஏன் எடுத்துக்கலன்னா? அந்த குழந்தை ஒரு வார்த்தை சொல்லிட்டு பாருங்க, நானா ஏன் எடுத்துக்கலன்னா என்னுடைய கை ரொம்ப சின்ன கையா, நான் எடுத்துட்டா ரெண்டு மிட்டாய் தான் வரும், எனக்கு தெரியும், நான் எடுத்துக்காதையே இருந்துட்டா அவரே கொடுப்பார், அவர் கை இத்தனை பெருசா இருக்கு, இப்ப பார் பத்து மிட்டாய் போட்டிருக்காரு என்கிட்ட, நாமாக கேட்டு பெற்றால் இறைவனிடத்திலே ரெண்டு தான் கிடைக்கும், அவரா அள்ளி கொடுத்தார்னா பத்து பத்தா கொடுப்பார், அதனால எதுக்கு அவரிடத்துல நாம கேட்க வேண்டும்? இருந்தாலும் நமக்கு ஒரு அங்கலாய்ப்பு ஆத்தாம கேட்டு விடுகிறோம். அது கேட்டு விடுறோம்னா அதுக்கு ஒரு பிரார்த்தனை வச்சா பெரியவா ரொம்ப அழகா சொன்னா, பெருமானே உங்ககிட்ட நான் வந்து எதனா கேட்டுட்டே இருப்பேன், இப்போ ஒரு பிரார்த்தனை பண்றேன், நான் கேட்கறேங்கிறதுக்காக அதெல்லாம் நீ என்கிட்ட கொடுத்துடாதே. பெருமாள் கேட்டார், அதுக்கு நீ கேட்கவே வேண்டாம் என்னார். கரெக்டு தான், ஆனால் இயலாமை, இந்த சம்சாரத்தில் ஒரு ஒட்டுதல் இருக்கிறதுனால அப்பப்போ கேட்டுடுறேன். சில சமயம் சத்வகுணம் வருது, சத்வகுணம் வந்தால் புத்தி என்ன சொல்றது, அதெல்லாம் ஒன்றும் கேட்காதேங்கிறது. அதனால இப்போ சொல்றேன், நான் கேட்டாலும் நீ எனக்கு தராது, அதுவும் ஒரு பிரார்த்தனைன்னார். ரொம்ப வேடிக்கையான பிரார்த்தனையா இருக்கேன்னார் பெருமாள். உனக்கு எனக்கு எதை கொடுத்தா சரின்னு படுறதோ நீ அதை கொடு, எனக்கு எதெல்லாம் நான் சரிப்படுறதுன்னு நினைச்சுன்னு கேட்கறேனோ அதெல்லாம் எனக்கு கொடுக்காதே, அவ்வளவுதான் விஷயம். அதனால இந்த பாசுரத்துல ஆண்டாள் கேட்கிறாளேன்னு சொன்னால் இது அனைத்துமே கடைசியில பகவானே நீதான் வேண்டும்ங்கிறத இருபத்தொன்பதாம் பாட்டிலே ரொம்ப அருமையாக பெருமானுக்கு சொல்ல போகிறாள். அவ ஏதோ பெருசா ஆசைப்படுறாங்கிறத புரிஞ்சுண்டு பெருமாள் சில கேள்விகளை கேட்கிறார். அதற்கு பதில்களைத்தான் நாளைய கறவைகள் பின் சென்று பாசுரத்திலே ஆண்டாள் சொல்லுகிறாள். அதனால ரொம்ப ஆச்சரியமான பாசுரங்கள் இன்னமும் இருக்கின்றன. இன்னைக்கு கூடார வெல்லும் சீர் இந்த பாசுரத்திலேயே அனுபவிக்க வேண்டிய அர்த்த விசேஷங்களும் உண்டு. அதை நாளைக்கு இந்த கோஷ்டியிலே விண்ணப்பம் பண்ணுகிறேன். இன்னமும் நம்மிடத்திலே இருக்கிற நாள்கள் ரெண்டு நாள்கள் நம்மிடத்திலே உண்டு. ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு மேலே திங்கட்கிழமை. உங்களிடத்திலே பிரார்த்தனை, இந்த இரண்டு தினங்களிலும் நீங்கள் அவசியமாக வந்திருந்து இந்த உபன்யாச கோஷ்டியை நடத்தி கொடுத்து அடியனை கிருதார்த்தனாக்க வேணும்னு பிரார்த்தித்து கொண்டு இன்றைய பாசுரத்தை அனைவரும் சேர்ந்து அனுசந்திக்க வேணுமாய் கேட்டுக்கொண்டு அமைகிறேன். அடியேன்.
கூடார வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறைகொண்டு யாம் பெரு சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்னனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்க வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீமத்தியை கோதாயை நம. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.